தொல்காப்பிய புலவர் ஐயா வெற்றியழகன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கும் தமிழ் சான்றோர் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எழுதிய ஒரு தலைமை கவிதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த கவிதை 1972ல பூம்புகார் புதுசு செய்து அதுல தலைமை கவிதையை ஆற்றினத்தை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கவிதையை எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஐயா பிச்சை வள்ளிநாதன் ஐயா அவர்கள். அவர் இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எனக்கு நாக்கு திரும்பல, அதுக்காக அவர் ஒரு சில குறிப்புலாம் எடுத்து சொன்னாரு. அதையும் சொல்லிட்டு சொன்னா நல்லா இருக்குன்னு சொல்றேன். மழை மேல் மழை பெய்து பள்ளமெல்லாம் மெல்ல மெல்ல வெள்ளமாகுது, அதை திருப்பி திருப்பி சொல்லுங்க, உங்களுக்கு நாக்கு நல்லா வரும்னாரு. இந்த மாதிரி பல இதுகள்லாம் சொன்னாரு. அவங்களுக்கு நன்றியை சொல்லி இந்த கவிதைக்கு வருகிறேன். வாழ்த்திடமா தமிழர் வாழ, தமிழ் நிலம் வாழ, குலகு மட உச்சியில் கோலங்காட்டி அழகு மகள் காவிரியும் ஆட வந்தாள். ஆட வந்த ஆரணங்கை அடைவதற்கு ஓடி வந்த கர்நாடகத்தான் அணை என்றான். அவன் கையணையை தாண்டி கல்லணைக்குள் நுழைந்து தன் கற்பு நெறி காப்பதற்கு தஞ்சைக்கு தாவி வந்தாள். பூம்பாவை காவேரியின் புகார் கேட்டு சோழ மன்னன் பூம்புகாரின் கடலலையை கணவனாக ஆக்கி காத்தான். பிறந்த வீட்டை மறந்துடாமல் என்றும் புகுந்த வீட்டு வளம் பெற வாழ்வதுதான் பெண்மணிக்கு பெருமை என்றால் நம் கண்மணியாம் காவேரிக்கு இது பொருத்தம்தானே. இவ்வாறு காவேரி புகுந்த பட்டினம்தான் காவேரி புகும் பட்டினமாய் திரும்பி நின்று காவேரி பூம்பட்டினமா மாறிற்றென்பேன். கரிகாலான் பெருவளத்தான் திருமாவளவன் கனிவு மிகு நட்புக்கு உரையும் வாளும் கயமை மிகு பகைமைக்கு உரை விட்டெழுந்த வாளாம். உறையூரை தலைநகராய் கொண்டு பின்னும் ஒரு ஊரை மணந்து கொண்டான் தலைநகராய். அந்த இருதாரா மனத்தாளுக்கு வாய்த்த இளையவளே இனியவளா இங்கு நம்மை வரவேற்கும் பூம்புகாராம். நீரின் வந்த நிமிர்பறை குருவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் என பட்டினப்பானை முழங்குகின்ற துறைமுகம் பட்டினமா விளங்கிற்றன்னால் மருவூர் பாக்கம் உண்டு, அங்கு மரங்களும் வீரர்கள் உண்டு. மருவூர் பெண்ணாசையால் மயங்குகின்ற மாநகர நம்பிகள் நடமாடும் பகுதி உண்டு. நாலாங்காடி உண்டு, அங்கு பிற நாட்டார்கள் நாள்தோறும் வருவது உண்டு. அரச வீதி, ஆடும் கொடித்தேர் வீதி, வணிகர் வீதி, வாய்மை நிற வேளாளர் வாழும் வீதி, மருத்துவர் சோதிடர் மகரத கூத்தர் மண்டி கிடக்கும் யானை குதிரை சூழும் வீதி, சித்திரை பாக்கமென செப்பும் சேர்மொழியும் பட்டினப்பாக்கமா திகழ்ந்தன்னால் வடநாட்டு படையெடுப்பில் சோழன் பெற்ற புகழ் நாட்டும் பட்டிமன்றம் முத்துப்பந்தல் தோரண வாயில் தொல்விய தமிழன் வெற்றி நிலைநாட்டும் நெடுங்கல் மன்றம், இலஞ்சி மன்றம், கலைநாட்டம் கொண்டோரை கவர்ந்திழுக்கும் பாவை மன்றம், முருகன் கோட்டம் அதனருகே புத்தர் கோட்டம், முத்தமிழ் ஒலிக்கும் கோட்டம், நாள்தோறும் சித்திரை திருநாள் கோட்டம், இதையெல்லாம் சித்தரிக்கும் இளங்கோவின் புனவாயில் கோட்டம் எல்லாமே அழிந்ததம்மா கடலாலும் காலத்தாலும். என்றாலும் சேரன் தந்த சிலம்பு செல்வம் அழியாத கருவூலம், அணையாத திருவிளக்கு. அந்த விளக்கொளியில் விழிப்புற்று மலக்க உண்ணும் மொழிப்பற்றால் விளைந்ததுதான் புதிய புகார். வெறும் வீணர்கள் தினம் எழுப்புகின்ற புகார் அல்ல, வெங்குருதி தனி கமழ்ந்து வீரர் செய்கின்ற தமிழ் மூச்சால் பொங்கி படைத்த புதிய புகார் பூம்புகார். மனைவிளக்கு கண்ணையும் மாதரசி மாதவியும் பணவைர மார்வன் கரிகாலனும் பண்பார்ந்த சிலம்புக்கு எழிலார்ந்த புத்துருவம் கொடுத்த என்னை பெற்ற தாய்க்கு, என்னை பெற்ற தமிழுக்கும் என் தாய் தந்தை இருவருக்கும் எவ்வாறு நன்றி சொல்வேன்? நமக்கு சிறப்பு அதிகாரம் பலவற்ற அளிக்க இந்த சிலப்பதிகாரம் என்று உணர்வூட்ட கண்டோம். வஞ்சகர் வந்தவர் தமிழால் செழித்தார், வாழ்வினில் உயர்ந்தார், நம் வரலாற்றை அளித்தார். இன்று கொஞ்சுகின்ற சிலம்பொன்றோ நம் சரித்திரத்தை கொஞ்சமேனும் காட்டுகின்ற கோபுரத்து தீபம். சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுளென முடிகெழு வேந்தர் மூவருக்குரியதை அடிகள் நீரே அருள்க என்கிற எழுந்த காப்பியம் எழுச்சி காப்பியம். அந்த இலக்கியத்தில் விருந்தொன்று அளிப்பதற்கு இணையற்ற கவிஞர் என்மார் இதோ வந்துள்ளார். நகையே அழுகை இழிவர மறுக்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என அப்பால் எட்டை மெய்ப்பால் என்பார். இலக்கண கிழவர் இயம்பிய வழியில் எட்டு சுவை இங்கே படைப்பார். நகை, அழுகை, இழிவு, அச்சம், பெருமிதம், உவகை என்று எட்டு வகை சுவையினிலே எதுவும் எட்டு வகை சுவையில் எதுவும் ஒட்டுறவு இல்லாத பிறவிகளும் உலகில் உண்டு. இந்த எட்டு சுவை அளிப்பதற்கு சோழனூர் வருவீரே சுவை விளக்கம் தருவீரே என அழைத்தோ என்மார் இதோ. இந்த எட்டு சுவை பிட்டு தமிழ் கட்டி தயிர் வட்டி நிறைய கொட்டித்தர பட்டுக்கொடி குற்றக்கடை முத்துச்சரம் சோழனூர் வருவீரே சுவை விளக்கம் தருவீரே என அழைத்தோம். என்மார் இதோ வந்துள்ளார். எட்டெழுத்து சிலப்பதிகாரம் இயற்றியவர் சுவை எட்டெழுத்து சேர்க்காமல் விடுவாரோ? என்னும் எழுத்து இயல் 5 14 11 கூற்றும் 11 மண்ணின் மேல் போக்கிய பூம்புகார் மாதவி கண்ணையில் ஐயா மன்னிக்கவும், இதுவரை வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.